காஞ்சிபுரத்தில் உள்ள சக்தி பீடங்களில் ஒன்றான அருள்மிகு காமாட்சியம்மன் ஆலயத்தில் மாசி பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் 5ஆம் நாள் இரவு மஞ்சள் பட்டுடுத்தி, செண்பகப்பூ, மனோரஞ்சிதம், மல்லி, விருட்சிப்பூ மாலைகள் அணிவித்து நாக வாகனத்தில் லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் எழுந்தருளி நான்குராஜ வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பரிபூர்ண ஆசியுடன் நடைபெறும் இவ்விழாவில் காமாட்சியம்மன் ஆலயத்தின் முன்பு காஞ்சி காமாட்சி விஸ்வரூப தரிசன சபா சார்பில் சங்க தலைவர் குமார் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அலையன்ஸ் யு கோகுலகிருஷ்ணன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் செயலாளர் பிரபு, பொருளாளர் சுந்தர வடிவேல், உமாசங்கர், கோபிநாத், பாலாஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவை விட்டு காமாட்சியம்மன் திருமண மண்டபத்தில் ஜெய் ஸ்ரீ நாட்டிய குழுவினரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சங்கரமடம் வரவேற்பு குழுவைச் சேர்ந்த கணேஷ், பாபு, ராஜேஷ் ஜெயின், ரமேஷ் கேப், சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். இதேபோல சங்கரமடம் முன்பு காஞ்சி காமாட்சி சங்கரமட வரவேற்பு குழு சார்பில் நடைபெற்ற அன்னதானத்தை ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த அன்னதான உபயோகத்தினை கிங் சாய் ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் கூரும் பாலாஜி, கூரும் கிரி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் வெங்கடேச சாஸ்திரி கலந்து கொண்டு அன்னதானத்தினை துவக்கி வைத்தார். இதில் ஜீவானந்தம், கோட்டீஸ்வரன், சரவணன், மோகன், கேசவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். இவ்விழாவில் ஸ்ரீகரியம் சுந்தரேச ஐயர், மணியக்காரர் சூரி, நடராஜ சாஸ்திரி, கார்த்திக் சாஸ்திரிகள், சுரேஷ் சாஸ்திரிகள், கோபி சாஸ்திரிகள், சங்கர் சாஸ்திரிகள், ஸ்ரீதர் சாஸ்திரிகள் பக்தர்களுடன் இணைந்து விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர். காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பரிபூர்ண அனுகிரகத்துடன் காஞ்சி காமாட்சியம்மன் ஆலயத்தில் மாசி மாத பிரம்மோற்சவம் துவங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி ராஜ வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அந்த வகையில் 6ஆம் நாள் காலை அம்பாள் முத்து சப்பரத்தில் மல்லி விருட்சி உள்ளிட்ட வண்ண வாசனை மலர் மாலைகள் அணிவித்து சிகப்பு பட்டுடுத்தி லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் எழுந்தருளி பல்வேறு வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் காஞ்சி காமாட்சி விஸ்வரூப தரிசன சபா சார்பில் ஆலய கோபுரம் முன்பு லயன்ஸ் கோகுலகிருஷ்ணன் மற்றும் குமார் ஏற்பாட்டில் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. சங்கர மடத்தில் உள்ள பிருந்தாவனத்திற்கும் தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சங்கர மடம் முன்பு காமாட்சி சங்கர மடம் வரவேற்பு குழு சார்பில் ஜீவானந்தம் தலைமையில் ஓம்வா டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர்கள் மோகனசுந்தரம், வெங்கடலட்சுமி, டாக்டர் அபி ஆகியோர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கோட்டீஸ்வரன், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இதேபோல் கங்கை கொண்ட மண்டபதியில் RSM Krishnan மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு மேளதாளங்களுடன் ஆலயத்திற்கு எழுந்தருளினார். இவ்விழாவில் ஆலய ஸ்ரீகரியம் சுந்தரேச ஐயர், சங்கர மடத்தின் ஸ்ரீகரியம் செல்ல விஸ்வநாதன் சாஸ்திரி, நிர்வாகி கீர்த்திவாசன், ஸ்தானிகர்கள் கார்த்திக் சாஸ்திரி, ஸ்ரீதர் சாஸ்திரி, கோபி சாஸ்திரி, சங்கர சாஸ்திரி, ஷியாமா சாஸ்திரி, நடராஜ சாஸ்திரி, ஸ்ரீராம் சாஸ்திரி மற்றும் ஆலய மணியக்காரர் சூரி ஆகியோர் பொதுமக்களுடன் மற்றும் பக்தர்களுடன் இணைந்து விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் மாசி மக பெருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் திருநாள் சௌமியநாராயண பெருமாள் தங்க ஹனுமந்த வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் மூன்றாம் திருநாளில் கோவில் மண்டபத்தில் உற்சவர் பெருமாள் சர்வ அலங்காரத்தில் தங்க ஹனுமந்த வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று மகா கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பழைய பேருந்து நிலையம் அருகே பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. அதில் ஆண்டுதோறும் மாசி மாதம் கோவிலில் தேர் திருவிழா நடைபெறும். மாசிமக தேர் திருவிழா மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம், பூஜைகள், சுவாமி திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மார்ச் 7ஆம் தேதி நேற்று பெருமாள் பெரிய திருவடி கருட சேவையில் காட்சியளித்தார். அப்போது துளசியால் அர்ச்சனை செய்த பின் பல்வேறு தீபதூப ஆராதனை நடைபெற்று மேலும் வருகிற மார்ச் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு குதிரை வாகனத்தில் பெருமாள் சுவாமி புறப்பட்டு சோமேஸ்வரர் கோவில் தெப்பக்குளத்திற்கு சென்று சோமேஸ்வரர் திருக்கல்யாணத்தை நேரில் கண்டு வான வேடிக்கைகளை பார்த்துவிட்டு குதிரை வாகனத்தில் கோவில் வரும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு குதிரை வாகனம் தூக்கும் முறை பொட்டணமூர் பொதுமக்களை சார்ந்ததாகும். மார்ச் 12ஆம் தேதி மாலை வரதராஜ பெருமாள் பெரிய தேரோட்டமும் நடக்கிறது. அடுத்த நாள் மார்ச் 13ஆம் தேதி பெரிய தேர் நிலை சேரும். மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சோமேஸ்வரர் தேரோட்டம் நடைபெறும். விழா ஏற்பாடுகளை தக்கார் உதவி ஆணையர் கூடுதல் பொறுப்பு சு சுவாமிநாதன், செயல் அலுவலர் இரா கீர்த்தனா, திருக்கோவில் கட்டளைதாரர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.